அப்பப்பா, என்ன வெயில் இப்படி கடுமையாக இருக்குது, தாங்க முடியலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இந்த கடுமையான வெயில் காலத்தில் எங்கள் காம்பவுண்டு சுவத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு வர்றேங்க. காகங்களும் மைனாக்களை வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும். காகம் வந்து சற்று தூரத்தில் உட்காரும், சுற்று முத்தும் பார்க்கும். பிறகு தண்ணீர் கிட்ட வந்து உட்காரும், மீண்டும் சுற்றிலும் பார்க்கும். யாரும் இல்லை, ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சதும் தண்ணி குடிக்கும். ஒரு நாள் ஒரு காகம் காம்பவுண்டு சுவத்தில் உட்காந்து அது என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தது. நானும் அதையே பார்த்துக்கிட்டு கீழே குனிஞ்சேன். என்னையே பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காகம் தனது ரெக்கையை லூஸ் பண்ணி பறக்க ரெடி ஆயிடுச்சு. ஆஹா, இவன் நம்மளை அட்டாக் பண்ண போகிறான்னு என்னுடைய நோக்கத்தை, என் நினைவுகளை அதை புரிஞ்சுக்கிருச்சிங்க. குனிந்தனா நிமிர்ந்தனா உடனே காகம் பறந்து போயிடுச்சு. நான் நிமிர்ந்து கைகளை ஓங்கி கல்லை வீசுறதுக்கு டைமே கொடுக்கலங்க. காகத்தின் சிறப்பு குணத்தை பார்த்தீங்களா? நான் என்ன நினைக்கிறேன், என்ன செய்ய போகிறேங்கிறத முன்கூட்டி அறிந்து தன்னை பாதுகாத்துக்கிடுச்சிங்க. அதே மாதிரி நம்ம படைத்த கடவுளும் ரொம்ப சிறந்தவருங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஒம்போதில் கடவுள் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளையெல்லாம் அறிகிறாராம். கடவுள் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளையெல்லாம் அறிகிறாராம். அதனால நம்ம இருதயத்தில் எப்பவும் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளோடு எப்படி நன்மை செய்யலாம், எப்படி பிறருக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு தாங்க நினைக்கணும். அந்த நினைவுகளெல்லாம் கடவுள் நம்ம முன்னாடியே அறிந்து கொள்வாராம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு தக்கதானங்க கடவுள் நமக்கு பலன் கொடுப்பாரு. அதுதாங்க கடவுளுக்கு பிரியம். அதனால நம்ம ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய கிருபைகளையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக நம்ம இருதயத்தில் எப்பவும் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளோடு தாங்க வாழணும். Okay, God bless you friends.